Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம மாங்காய் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாங்காய் தொக்கு வந்து நம்ம சாதத்து கூட, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். மாங்காய் தொக்கு செய்யறதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மாங்காய் எடுத்து அதை தோலை சீவிட்டு அதை நல்லா நான் திருவி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா கிண்டி ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு இதை நல்லா ஊற வைப்போம். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கோம். அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு, வெடித்து வர அளவுக்கு நம்ம இதில் வறுத்து எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற மாங்காவுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய மாங்காவுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி வெந்தயம் எடுத்துக்கலாம். இதை நல்லா நம்ம பொன்னிறம் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ வெந்தயத்தை வந்து கலர் மாறுற அளவுக்கு வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்தாச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டா இது வந்து கருகிடும். அப்போ வந்து இதோடைய டேஸ்ட்டே மாறிடும். நம்ம இதில் நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிட்டு வரலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தொக்கு செய்யறதுக்கு நம்ம மண் சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். தொக்கு செய்கிறதுக்கெலாம் மண் சட்டியில் யூஸ் பண்ணால் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். தொக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம 3 கரண்டி எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கடுகும் வெந்தயம் கொஞ்சம் எடுத்துருக்கோம், அதை போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் கொஞ்சோண்டு வந்து பெருங்காய பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து தீயில் குறைச்சி வச்சுப்போம். பெருங்காய பொடி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாங்காவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தொக்கு செய்யறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காஷ்மீர் மிளகாய் தூள் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூளையும் மிளகாத்தூள் இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம இதை கிண்டி வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா இதை வதங்கிட்டோம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா இதை வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து கொஞ்சோண்டு வெல்லம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கட்டி வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சுகர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டி இருந்தாலும் நம்ம அதை இதில் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு இப்போ வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தொக்கு வந்து கொஞ்சம் காரம், இனிப்பு, உப்பு எல்லாம் புளிப்பு இதெல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது வந்து நம்ம சாதத்து கூட, இட்லி கூட, சப்பாத்தி கூட கூட இதை சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு மாங்காய் தொக்கு. இப்போ கடைசியாக வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற வெந்தய பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் வெந்தயம். இந்த தொக்கு வந்து நம்ம பிளாஸ்டிக் பொருள், பிளாஸ்டிக் கப்பு இல்லைன்னா வந்து கண்ணாடி பாத்திரத்தில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சில்வரில் வந்து இது ஸ்டோர் பண்ணக்கூடாது. நம்மளுடைய மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.